Guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து காலையில் குழம்பு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுதான் இப்போது பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு எல்லா வெரைட்டியும் எடுத்து வச்சுட்டேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். ஸோ இப்போ வந்து இது கட் பண்ணுறது தான் வேலை. இப்போ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே, காய்கறியெல்லாம் கட் பண்ணியாச்சு. அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நீட் பாக்கில் கட் பண்ணிட்டேன். அரைக்கிறதுக்கு என்ன எடுத்துருக்கேன்னா இஞ்சி, பூண்டு, சீரகம், வெங்காயம். இதை அப்படியே அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஸோ அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு செஞ்சிடலாம். காய்கறியெல்லாம் வெட்டி முடித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டேன், ஏற்கனவே போட்டுட்டேன், காட்ட மறந்துட்டேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். ஸோ கத்திரிக்காய் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதுக்கப்புறமா வெங்காய தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிடலாம். இந்த பக்கம் கத்திரிக்காய் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது, அந்த பக்கம் பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாப்பம்மா என்ன பண்ணுறீங்க? இங்கே வர பூனை பார்த்துட்டு இருக்குது டிவி. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து சொல்லுமா. ஹாய், சாப்பிட்டீங்களா? உன்னை கேட்டாங்களா? போ போய் டீ பாரு போ. கத்திரிக்காய் ஃப்ரை ஆயிடுச்சு, அது எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பெல்லாம் போட்டுடலாம். கட் பண்ண வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா வந்து வதக்கலாம். ஆனால் இது ஒன்று சுற்றிக்கிட்டே கிடக்குது. ஸோ வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து போட்டுடலாம்.
ஸோ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வந்து வதக்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து தக்காளியை வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வேக வச்சிடணும். ஸோ வாங்க பார்க்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டு நல்லா வந்து கிளறியாச்சு. இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து அந்த மசாலாவில் வந்து வதங்கிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா வரும் கத்திரிக்காயில். ஸோ நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா மசாலாவில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்மளோட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செக் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடியாச்சு. ஸோ நல்லா கொதி வந்து கத்திரிக்காயெல்லாம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இவ்வளோ தான், சிம்பிளாக தான் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. அதிகமாக அந்தளவுக்கு பிடிக்காது புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு. அப்படியே சாப்பிட சாப்பிட பழக்கம் ஆயிரும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ அது வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆனதுக்கப்புறமா சாப்பிட போகலாம். அங்கேருந்து ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருக்கிறான் சாப்பாடு ஆயிடுச்சா ஆயிடுச்சான்ட்டு. ஏன்னா மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்து மணி ஆக போகுது. காலையில் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றோம். அதனால் வந்து டென்ஷன் ஆகிட்டான் பயப்புல. டென்ஷன் ஆகிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சா இல்லையா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் குழம்பு அப்படின்ட்டு. இருப்பா கொஞ்சம் இருப்பா, இப்போ தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால் லேட்டாகும் அப்படிங்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சா இல்லையா, இரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, கொதி வந்தோடனே குழம்பு இறக்கி விரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பயப்புல தூங்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு எனக்கு எருக்கு ஒரு நாள் பேபிமா கத்த ஆரம்பிச்சிட்டா பைத்தியக்காரன். ஸோ சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. சாப்பாடு மாங்காய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.